சார், இப்ப நம்ம வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கான நிறைய விஷயம் பேசணும். இருந்தாலும் தனுஷு இந்தந்த விஷயங்கள்ல எல்லாம் அவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயம்?
இந்த தனுசு ராசி என்பது இந்த வருஷம் கவனமா இருக்க வேண்டியது என்னன்னா, முக்கியமா கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை, பேசக்கூடிய விஷயங்களை, நாலு பேர்கிட்ட பழகக்கூடிய விஷயங்கள், முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் சம்பந்தமான அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புறது, செய்யறது, வாட்ஸ்அப்பில் கம்யூனிகேட் பண்ணுறது, இமெயிலில் கம்யூனிகேட் பண்ணுறது, அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இவங்களுடைய தவறான தகவல்கள் மற்றவங்களுக்கு போகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது, அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரெண்டாவது, தேவையில்லாத நட்பு வட்டாரங்களை குறைக்கிறதுக்கான நேரமாக இருக்குது, அதை செஞ்சுக்கணும். அதேமாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா தம்பி தங்கச்சியால் கொஞ்சம் பாதிப்பு வரும். அவங்களால கடன், அவங்களால ஒரு அவமரியாதை வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது, அதில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே போல் இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய உடல்நலத்தில் பாதிப்பு இருக்குது. அதனால் அப்பாவுக்கு உடல்நலத்தில் ஏதாவது கோளாறு இருக்குது அப்படின்னா அவருக்கு ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்பா கிட்ட போய் இந்த காலகட்டத்தில் அடுத்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் எனக்கு நீ சொத்தை பிரித்து கொடுங்க, எனக்கு பூர்வீக சொத்து பங்கு கொடுங்க, பூர்வீக சொத்தை விற்று காசு கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. கேட்டாங்கன்னா அங்கே ஒரு சண்டை வரும், ஒரு பிரச்சனை வரும், அந்த உறவுகளில் விரிசல் வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அப்பா சம்மந்தப்பட்ட உறவுகளை மெயின்டைன் பண்ணுறதுக்கான வழியை கண்டிப்பாக பார்க்கணும்.